உள்ள பார்த்து. டெய்லியும் இப்படி தான் டெய்லியும் இப்படி தான் கொடுக்குறீங்களா?
கம்பிலேயே நட. ஆ, எடு.
என்ன அப்படி எடுக்கிறியா?
வேற வழி இல்லை.
அங்கேருந்து நேராக வேடு.
சுத்தி போட்டு குடிக்குது.
பார்த்து பார்த்து, அந்த சென்ட்ரல் மேலேயே. இப்படி தான் டெய்லியும் கொடுக்குறீங்களா? வீடியோ கிட்டே ரெண்டு மூணு தான் சொல்லிட்டேன், தீயணைப்பேன்னு சொல்லிட்டேன். அவங்க வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த இங்கே நாங்கள் கட் பண்ணி கொடுக்கணுமா? கீழே கீழே உக்காந்துக்குதா? சாஞ்சு போயிருமா?
அது உக்காந்துக்கோ.
அது எப்படி சாஞ்சு போயிரும் குட்டி?
ஆஹா, சாயாது.
உக்காந்துக்கோ, அது கிராஸ்.
வெயிட்டுக்கு. என்ன தண்ணி ஊத்து.
எதுக்குப்பா தண்ணி?
எங்கே போன? செத்து போச்சா என்ன? சத்தியை காணுமே.
இல்ல இல்ல, நவ்யா கூப்பிடு போனேன்.
இந்தா கிளாஸ்.
கூப்பிடு.
பார்த்து, சென்டர்லேயே போகணும்.
அப்படியே கூப்பிடு.
யாருக்கிட்ட இந்த வீடியோ அனுப்பிடுறது?
கத்துது.
கத்துதா?
ம், கத்துது.
அந்த வீடியோ எடுத்து புள்ள காமி நவ்யா.
கத்துது.
எவ்வளோ நாள் ஆகுது உள்ள?
ஒரு மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
அப்படியே அங்கேருந்து எடு. ம், கொண்டா.
ஃபர்ஸ்ட் மேலே இருந்துச்சு, அப்புறம்
ஆ, கொடு. இங்க பாரு, இந்த மேலே தான் நடக்கணும் குட்டி. இந்த கம்பி மேலே தான் நடக்கணும். மற்றெல்லாம் கொடுக்காதீங்க, பார்க்கலாம். எடுக்கிற வரைக்கும் மொல்ல மொல்ல பால் கொடுங்க.
அப்படியே பொறுமையா பொறுமையா இருக்கு. பாத்து
மொல்ல மொல்ல மொல்ல
மணி சடோனா.
மொல்ல கொடு. மொல்ல இருக்கு. குடிக்குதா குட்டி?
குடிச்சிடும். வந்த வேகத்துல அங்க இருக்கும் அந்த போய் நிக்கிற இடத்துல.
ஆ, கம்பி மேலே தான் நடக்கணும்.
பொறுமையா பொறுமையா பொறுமையா.
ஏய், இப்போ தானே சொன்னேன். இங்கே பாரு ஸ்ரீ, நீ காலை எங்கே வச்சிட்டு இருக்கிற?
ஊத்துது நவ்யா, நீ வந்து
எங்கே நீ காலை அப்படி வச்சுட்டு இருக்கிற நீ? அப்போல்லாம் சென்டர் காலை கூட உன்னோட வெயிட் இங்கே பாரு.
பொறுமையா பொறுமையா விடு. கீழே போக போக பொறுமையா விடு. இல்லைன்னா ஊத்தி போயிடும்.
இங்கே பாரு ஸ்ரீ, உன் வெயிட்டுக்கெலாம் தாங்காது. நீ அப்படிலாம் ஏறக்கூடாது.
பொறுமையா பொறுமையா விடுப்ப. போயிருச்சா?
இரு இரு, உக்காந்துக்கிச்சா? முள்ள அப்படியே உட்கார வை.
அது குடிக்கிறத குரங்கு கம்முனு.
இந்திரா டேய், கம்பி மேலே நடந்து வீடியோ ஏறேன். ஏறா நகரா, நான் எடுக்கிறேன்.
நவ்யா வந்துரு.
மாவே தாங்க அலட்சி.
டேப்பா நவரா, நீ தானே வாடா. டேய் இதானே வாடா, எனக்கு பயமாக்குது.
வந்துடுறது நவ்யா, இறங்கிக்க.
ஐயோ சாமி.
ஒன்றா தான் நிற்காங்க.
டேய் நவர்றா, ஒன்றும் தெரியல.
தம்பி குரங்கு வந்து பால் குடிக்குது. என்ன குடிக்காம இருக்கும்.
இங்கே ஐயோ சத்தியமாக ஐயோ குடிக்குது.
என்ன?
<laughs>
பசி உயிர் வர மாதிரி இருக்கும். எந்த மனுஷனா இருந்தாலும் பசியெல்லாம் தாங்கிக்க முடியாது ஒரு மாசமா.
இப்போ ஒரு மாதம் இப்படியே தான் கொடுக்குறீங்களா?
ஒரு மாசம் 1.5 மாசத்துக்கு அப்புறம் தம்பி எப்போ விழுந்துச்சு?
எவ்வளோ நாள் இருக்கும்?
4-5 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆ,
ஒரு 7 வாரம் இருக்கும்.
தெரியாத இருந்து பால் கொடுக்குறீங்களா கடையில் எடுத்து? தெரியாத அப்படியே கொடுங்க.
இறங்கி கொன்றுவோம். இறங்குடா, இது பார்த்தாலே சந்துருவோம்.
இறங்குடா டேய், இது மேலே கம்பி மேலே ஏறக்கூடாது குட்டி, இது மேலே மட்டும்தான் நடக்கணும் பால் கொடுக்குறதுக்கு. மற்ற டைமில் என்ன அடிச்சு விடுவாம்மா. இப்போ எடுத்து உங்க பாரு, உங்கள் எச்எம்முக்கு அனுப்பி விட்ருவேன்.
இதுக்கு மேலே
சரி, நீலாம் ஏறக்கூடாது, உன் வெயிட்டுக்கெல்லாம் கம்பி தாங்காது, பழசாகி போச்சு.
தெரியுமா?
அவளை மட்டும் பாப்பா மட்டும் இது மாதிரி நடந்து கொடுக்க சொல்லு, சரியா? எடுக்கிற வரைக்கும் அதுக்கு மேலே ஏறவே கூடாது. நீங்கள்
இப்போ எடுக்க முடியாத.
யாருக்கிட்ட சொல்கிறதெல்லாம் சொல்லிவிட்டேன். இனிமேல் சிஎம்க்கு தான் அனுப்பி பண்ண மாட்டேங்குது, முதலமைச்சருக்கு அனுப்பிவிட்டு பத்திரிக்கைக்கு அனுப்பிவிட்டு முதலமைச்சருக்கு அனுப்பிவிடலாம். நீங்கள் எடுக்கிற மாதிரிலாம் தெரியல. நீங்களாம் பூனை குட்டிலாம் ஒரு உயிரை மதிக்கலைங்க.
எங்கள் அப்பா நான் அறுத்து எடுத்துடலான்னுச்சு.
ஆ
நடுவில் அந்த கட் பண்ணி கருவாடு வச்சு முடிஞ்ச தூக்கலான்னுச்சு.
ஆ ம் ஆ
அது பண்ண முடியாதான்.
கவுரு இருந்தால் கட்டி விட்டு அது மேலே கூட ஏறும். அந்தளவுக்கு நீட்டமாக கவுரு வேணும் நமக்கு.
யாராவது நான் சின்ன குட்டி
ஆ ஆ ஆ அத்தியோட கவுரு நீ வச்சுக்கிற.
கவுருக்கு ஆனா இந்த அறுக்கணும்.
என் கிணத்தாண்டு இருக்குது என்ன அவ்வளோ பெருசு வாளியே வச்சிருக்கோம்.
அதை எடுத்துருந்தா கூட கத்தி விட்டு ஏறும், ஏறி வந்தால் ஏறி வரும்.
இந்த கிணத்துக்குள்ளே போகிற மாரி.
உங்கள் அப்பா எங்கே போயிட்டான்?
எங்கள் அப்பா வேலைக்கு போச்சு, எங்கேயோ போய்க்குது, வேலைக்கு போகல, எங்கேயோ போய்க்குது.
ம்
ஐயோ நான் வேணாம் தண்ணி ஊற்றுற.
இப்போ ஒரு மாதம் 1.5 மாதமாக இருக்குது, 5 வாரம் மேலே ஆகி போச்சு.
ம் 2 மாதம் பக்கமாக ஆயிருக்கு.
பார்க்கலாம். இன்னொரு அந்த வீடியோ வந்து வீடியோவுக்கு அனுப்பிவிடலாம். கிளர்க்கு வீடியோவுக்கு அனுப்பிவிட்டு, அவர் மாதிரி பத்திரிக்கை அனுப்பிவிட்டு, அப்புறம் எம்பிக்கு அனுப்பிவிட்டு, அந்த மினிஸ்டருக்கெல்லாம் அனுப்பிவிட்டு பார்க்கலாம். எடுக்க சொல்லாமல் எடுப்பாங்களா, எடுக்க மாட்டாங்கன்னு பார்க்கலாம். நாமளும் சொல்லிக்கிட்டே இருக்கிற போய் நிறைய தடவை சொல்லிக்கிட்டே வந்தேன். 2 தரம் போய் சொல்லிவிட்டு வந்தேன் அங்கே போய் நங்கவள்ளி பீடியாவில்.
எங்க ம் என்ன சொன்னாங்க?
இதுக்கு உயிர் கொடுக்கறது பத்திரிக்கையாளர் அண்ணா நீங்கள் நினச்சா மட்டும்தான் முடியும். உங்களால் ஒரு வீட்டுக்கு 15 வருஷமாக கரண்ட் வராத இருந்துச்சு. அதை எடுத்து ஒரு வீடியோவை போட்டேன். உங்களால் அந்த அதில் 5 குழந்தைங்க இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு வெளிச்சமாக விடியகாலமாக பிறந்துச்சு. அனுப்பிவிட்டு எல்லாம் கரண்ட்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன்.
ஆ.
இந்த சின்ன விஷயத்தை கூட அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. நம்மளோட வரிப்பணத்தில் வச்சுக்கிட்டு சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது மாதிரி இதை வந்து மக்களுக்குன்னு ஒரு இது சொன்னால் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஒரு நூல் கட்டி அதில் பால் கொடுத்துட்டுருக்குறாங்க. இதை கொஞ்சம் நீங்கள் பெருசாக போட்டு இதை எடுக்க வைங்கண்ணா. இது எதையுமே நம்ம ஒரு சின்ன விஷயத்தை கூட பெருசாக பண்ணால் தான் எடுக்கிறேங்கிறாங்க. தீயணைப்புத்துறைக்கு போனேன். இதை வந்து கட் பண்ணி கொடுக்குறது எங்களோட இது இல்லையா, நாளைக்கு பிடிஓ இவங்களாம் கேஸ் போட்டுருவாங்க, அதனால் கட் பண்ணி கொடுங்க, நாங்கள் எடுத்து கொடுத்துட்றோம் அப்படிங்கிறாங்க பிடிஓ. அவங்கள போய் கேட்டால் தான் சொல்கிறேன் தான் சொல்கிறேன்னு 3 நாளாக சொல்லவே இல்லை. இப்படியே போயிட்டுருக்குது. பார்க்கலாம், இந்த வீடியோ அனுப்பிவிட்டு பார்க்கலாம் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். பெரிய லென்த்தாக போயிடுச்சு. ஓகே.